நூலில் உள்ள கட்டுரைகள் எல்லாமே வந்து என்னென்னா கள செயல்பாட்டாளர்களுக்கு ஒரு ஆவணம். ஏன் அப்படி சொன்னால், மார்க்சிஸ்ட் கட்சி மத்திய chennai யில் உருவாக்கப்பட்ட போது கொரோனா காலத்தோடு உருவாக்கப்பட்டது. அப்படி கொரோனா காலத்தில் உருவாக்கப்பட்ட போது மக்களுக்காக, நல்வாழ்வுக்காக, சுகாதாரத்துக்காக வீட்டில் உள்ளிருந்தே வந்து என்னென்னா போராட்டம் தூண்டியது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மத்திய chennai மாவட்டம்தான். ஒவ்வொரு அத்தியாயமும் உண்மையிலே ஒரு வரலாறு. ஏன் அப்படின்னா தோழர் தலைமை உறவில் தோழர் முரளி தோழர் சொன்னால் போல் கேசவ பிள்ளை அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு பிரச்சனைகள், தமிழ்நாட்டுக்கு குடிசை வாழ் மக்களுக்கு தீர்வு சொன்ன போராட்டத்தினுடைய வெற்றியை தான் அதில் வந்து என்னென்னா அந்த கட்டுரையில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாலையோர வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து chennai மாநகராட்சியில் ஒரு இரநூறு வார்டு இருக்குது. இரநூறு வார்டில் பதினஞ்சு மண்டலங்கள் செயல்படுது. இந்த பதினஞ்சு மண்டலத்துக்கும் உட்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்த முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு வியாபாரிகள் chennai மாநகராட்சியால் அடையாளம் காணப்பட்டு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அவருடைய எளிமையான வரிகள் மூலியமாக கட்டுரையாக தொகுத்து போட்டதுடைய விளைவு என்ன அப்படின்னா, chennai மாநகராட்சி பல ஆண்டு காலம் நடத்தப்படாத நகர விற்பனை குழு தேர்தல் நடந்தது.